அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த துஆவை எழுபது தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மறைமுகமான ரிஸ்கினுடைய வாசல்களை அல்லாஹ் திறந்து வைக்கின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். நம்முடைய ஆசைகள் ஒவ்வொன்றாக அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். உலகத்தின் அனைத்து விடயங்களையும் நமக்கு வசப்படுத்தி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகவும் அற்புதமான ஒரு துஆ. நாமும் இதனை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மறைமுகமான ரிஸ்கினுடைய வாசல்களை அல்லாஹ் திறந்து வைக்கின்றான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ரிஸ்கை கொடுக்கக்கூடியவன் அவன். நாம் இந்த துஆவை கேட்பதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய ரிஸ்கினுடைய வாசல்களை அவன் திறந்து வைக்கின்றான். நம்முடைய தேவைகள் ஆசைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், கடன்கள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்கி வைக்கின்றான். உலகத்தின் எல்லா விடயங்களையும் நமக்கு அல்லாஹ் வசப்படுத்தி தருகின்றான். நமக்கு ஏற்றது போல் அல்லாஹ் அதனை மாற்றியமைக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம சல்லிம்னி வசல்லிம் மின்னி, அல்லாஹும்ம சல்லிம்னி வசல்லிம் மின்னி என்ற இந்த துஆவை நாம் எழுபது தடவைகள் ஓதுவோம். இன்றிலிருந்து நாம் இதனை ஓதுவதற்கு ஆரம்பம் செய்வோம். நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். ஓரிரு நாட்கள் துஆக்களை ஓதிவிட்டு நாம் நிறுத்தி விடுவதை விட நாம் அந்த துஆவின் மூலமாக பலனடையும் வரை நாம் அந்த துஆவை தொடர்ச்சியாக ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான்.